கிருஷ்ண ஜெயந்திக்கு ஸ்பெஷல் பலகாரமான இனிப்பு மற்றும் உப்பு சீடை தான் இன்றைக்கி Athira Junction இல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ஒரு சூப்பரான ஈவினிங் snacks உம் கூடங்க. இது செய்கிறதுக்கு அரை கிலோ அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது கடையில் வாங்கின மாவு தான், நல்லா நயமான மாவு. இதை வந்து அடிக்கணத்த கடாய் நல்லா சூடானதும் அதில் போட்டு கைவிடாமல் கிளறிக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் கிளறிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா மாவு நல்லா சூடேறி இருக்கும். இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் பாதி மாவை நான் உப்பு சீடைக்காக எடுத்திருக்கேன். இந்த மாவில் மொதல் தேவையான அளவு தூளுப்பு போட்டுக்கோங்க. அடுத்து உள்ளங்கை அளவுக்கு கருப்பு எள் சேர்த்துருக்கேன். கருப்பு எள் வந்து கால்சியம் நிறைஞ்சது, உடம்புக்கும் நல்லது. அடுத்து ஃப்ளேவருக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு வெண்ணெயை வந்து கடாயில் போட்டு நல்லா மெல்ட் பண்ணணுங்க. இது வந்து நல்லா கரைஞ்சி வரவும் இதோட நூற்றம்பது எம்எல் அளவுக்கு நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காய் பாலை வந்து இந்த வெண்ணெயில் வந்து நம்ம சூடாக இருக்கும் போது அப்படியே சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மெதுவாக கிளறி விட்டிங்கன்னா அந்த சூட்லேயே பால் வந்து சூடேறிடும். இப்போது நம்ம சூடாக இருக்கிற அந்த பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவில் சேர்த்து அப்படியே ஒரு கரண்டியை வச்சு கூட நீங்கள் கிளறிக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே அப்படியே கிளறிட்டோன்னா நம்மளுக்கு கரெக்டான பக்குவத்தில் மாவு வந்து ஈஸியாக கிடச்சிடும். இது வந்து எப்படின்னா ஒரு சப்பாத்தி மாவு அளவுக்கு பதத்தில் நம்ம இந்த மாவை வந்து கிளறுனா போதுங்க. தேங்காய் பால் வெண்ணெய் எல்லாம் சேர்க்கும் போது உங்களுக்கு இன்னுமே நல்லா சாஃப்டாக வந்துடும். அது போக seedai வந்து நீங்கள் பொரிக்கும் போது உங்களுக்கு வந்து வெடிக்காது. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு மாவு பிணைஞ்சாச்சு. கையில் எண்ணெய் இல்லாட்டி நெய் தடவிக்கோங்க. நான் இங்கே நெய் தான் தடவி இருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாவு எடுத்து அதை வந்து நல்லா உருட்டிக்கோங்க. மாவு வந்து ரொம்பவும் டைட்டாக இருக்கக்கூடாதுங்க, ரொம்பவும் லூஸாக இருக்கக்கூடாது. அந்த பதத்தில் இருந்தால் தான் சரியாக இருக்கும். இப்போ கடாயில் வந்து எண்ணெய் நல்லா காஞ்சதும் நீங்கள் கொஞ்சமாக உருண்டைகளை போட்டு கொஞ்சம் பொறுமையாகவே, அதாவது மொதல் வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். அடுத்து நீங்கள் மீடியம் ஃப்ளேம் இல்லாட்டி சிம்மில் வச்சு கூட அது கருகாமல் இல்லை கலர் மாறாமல் மெதுவாக அப்படியே கிளறி விட்டு பொரித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல அந்த சீடையோட கலரில் வந்து கிடைக்கும். எப்படியும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் மெதுவாக தாங்க வேகும். அப்போ தான் உள்ள வரைக்கும் நல்லா வெந்து வரும். மேல் லேயரும் உங்களுக்கு கிறிஸ்பியாக ஆகிடும். ஸோ இந்த மாதிரி கலரில் நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், உங்களுக்கு உப்பு seedai ரெடி ஆயிடுச்சு. இது லைட்டாக ஆறவும் நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணிடலாம்.
அடுத்ததாக நாம் செய்ய போகிறது இனிப்பு சீடை. அதுக்கு அந்த மீதமுள்ள மாவில் ஒரு ரெண்டு பெரிய தேங்காய் சில்லை வந்து பூவாக துருவி இருக்கேங்க. அதை வந்து அதோட சேர்த்துட்டு உள்ளங்கை அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துருக்கேன். நூறு கிராம் அளவுக்கு வெள்ளை கட்டி எடுத்து அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரத்துலேயே அது மெல்ட் ஆகிடும். அதை அப்படியே வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் வெல்லத்தை நல்லா தட்டி பொடி பண்ணியும் போட்டுக்கலாம். ஸோ அதை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இந்த மாவில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சீடை வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதோட ஒரு பிஞ்ச் தூளுப்பு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வெள்ளைப்பாகை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்து நீங்கள் அப்படியே கிளறிக்கோங்க. அப்படியே சூடோடையே கிளறும் போது மாவு வந்து நல்லா செட் ஆகிடும். எல்லாமே பதார்த்தங்கள் எல்லாம் நம்ம கொஞ்சம் பொறுமையாக செஞ்சோன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு சூப்பரான குவாலிட்டியில் கிடைக்குங்க. ஸோ மீதம் உள்ள பாகையும் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கிளறிட்டு இதுவும் அதே மாதிரி ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. பிணைஞ்சிட்டு இதில் ஏற்கனவே நெய் சேர்த்துருக்கனால நான் கையிலலாம் நெய் எதுவும் தடவலை. இதை பொதுவாக உருண்டைகள் உருட்டும் போது வந்து ரொம்ப அழுத்தியும் உருட்ட வேண்டாங்க. அதே மாதிரி கிராக்ஸ் இல்லாமல் நீங்கள் உருட்டினீங்கன்னா நம்ம பொரிச்சு எடுக்கும் போது வெடிக்காமல் இருக்கும். பட் இனிப்பு சீடை நீங்கள் எவ்வளோ தான் கிராக் இல்லாமல் நீங்கள் உருட்டினா கூட நம்ம வந்து அடுப்பை வந்து ரொம்ப கவனமாக சிம்மில் வச்சு இல்லை தேவைப்பட்ட விட விட ஆஃப் பண்ணி கூட பொறுமையாக பொரிச்சுக்கணும். ஏன்னா இது இனிப்பு இல்லையா, உடனே தீஞ்சு போயிடும். வேகமாகவும் வெளி லேயர் வந்து உங்களுக்கு கருகிரும். அதனால் கொஞ்சம் நிதானமாக கரெக்டாக பார்த்து பொரிச்சுக்கணும். ஸோ எல்லா உருண்டையும் இப்போ ரெடி ஆகிடுச்சு. உப்பு சீடை பொரித்த மாதிரியே அதே மாதிரி எண்ணெயில் இதில் வந்து நான் வந்து ரெண்டு மூணாக போட்டு கூட நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம். ஏன்னா ஒன்றோடு ஒன்று உராய்ந்து வந்து உங்களுக்கு அந்த பிளவு ஏற்படாமல் இருக்கணும். ஸோ பார்த்து கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு இனிப்பு சீடையும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த ரெசிபிக்கு ஆதிரா ஜங்ஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியில் சந்திப்போம்.